குற்றவாளிகளாக காணப்படுகின்ற அனைவரும், அரசாங்கத்தின் அதிகாரத்தில் இருந்த அனைவரும் தண்டிக்கப்பட வேண்டும். மனித உரிமை மீறல்கள் அல்லது சித்திரவதை கூடங்கள், மனித படுகொலைகள், இனப்படுகொலைகள், இன அழிப்பு, யுத்த குற்றங்கள் என்பன மிகவும் கடுமையான தண்டனைக்குட்படுத்தப்பட வேண்டிய அதிகாரத்தை பயன்படுத்துவதற்கு, அரசு அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்வதற்கு, ஒரு நாட்டினுடைய மக்களை அழித்தொழிப்பதற்கு அரசு அதிகாரங்களை பயன்படுத்துவதற்கு எவரும் மக்கள் எவரும் அரசாங்கங்களுக்கு அல்லது அரசியல் கட்சிகளுக்கு ஆணை வழங்குவது கிடையாது.
இணைய வெளிகளில் இமயமாய் நிமிர்ந்து நிற்கும் உங்கள் RTV Tamil.
அன்புக்குரிய நேயர்களே, RTV வழங்குகின்ற எங்கள் தேசம் எங்கள் பார்வை என்கின்ற நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இன்றைய தினம் பட்டலந்த ஆணைக்குழுவினுடைய அறிக்கை தொடர்பாக எங்களுடைய கவனங்களை செலுத்த இருக்கின்றோம். அண்மையில் அல் ஜசீரா தொலைக்காட்சிக்கு நேர்காணல் வழங்கிய இலங்கை நாட்டினுடைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அங்கு கேட்கப்பட்ட ஒரு முக்கியமான கேள்வியாக இருந்த பட்டலந்த ஆணைக்குழு தொடர்பாக உங்களுடைய பொறுப்புக்கூறல் என்ன, அங்கு இடம்பெற்ற மனித உரிமை மீறல்கள் தொடர்பிலே உங்களுடைய பொறுப்புக்கூறல் என்ன என்று கேட்கப்பட்ட கேள்விக்கு பட்டலந்த ஆணைக்குழுவினுடைய அறிக்கை உத்தியோகபூர்வமற்றது, அது அரசு அங்கீகாரம் அற்றது, அது பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவில்லை என்று கூறி அந்த கேள்விகளுக்கு பதிலளிப்பதிலிருந்து அவர் தவறியிருந்தார். இந்த நிலையில் நேற்றைய தினம் 14 மார்ச் 2025 ஆண்டு இலங்கை பாராளுமன்றத்திலே பாராளுமன்ற ஆளும் தரப்பினுடைய குழுக்களின் தலைவர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அவர்கள் குறிப்பிட்ட பட்டலந்த ஆணைக்குழுவினுடைய அறிக்கையை, அதாவது 1998ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 27ஆம் திகதி வெளியிடப்பட்ட அந்த அறிக்கையை மார்ச் 14ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு சுமார் 18 வருடங்கள் கழிந்த நிலையில் அந்த அறிக்கையை நேற்றைய தினம் பாராளுமன்றத்திலே சமர்ப்பித்திருக்கின்றார். அந்த அறிக்கை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டதன் பின்பு மேற்கொள்ளப்பட வேண்டிய இதர நடவடிக்கைகள் தொடர்பாக எதிர்காலத்தில் அரசாங்கம் உரிய தீர்மானங்களை நிறைவேற்றும் என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இப்பொழுது பட்டலந்த அறிக்கை தொடர்பாக ஒரு சிறிய விளக்கத்தை, அறிமுகத்தை பெற்றுக்கொண்டு இது என்ன விதமான தாக்கங்களை இலங்கையில் ஏற்படுத்தும் என்பது தொடர்பில் நாங்கள் எங்களுடைய கவனத்தை செலுத்துவோம். பட்டலந்த என்பது இலங்கையில் கம்பஹா மாவட்டத்தில் பியகம தேர்தல் தொகுதியிலே சப்புகஸ்கந்த போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட ஒரு சிறிய கிராமம். அது 1987களிலே அரசாங்கத்தினால் ஒரு வீட்டு திட்டமாக அறிமுகப்படுத்தப்பட்டு, ஒரு அரச வீட்டு திட்டமாக அறிமுகப்படுத்தப்பட்டு அது மக்களுக்கு வழங்கப்பட இருந்த சந்தர்ப்பத்தில் மக்களுக்கு அது வழங்கப்படுவதற்கு முன்னரான அந்த இடைப்பட்ட காலத்திலே அதனை ஒரு சித்திரவதை கூடமாக இலங்கை அரசாங்கம் பயன்படுத்தியது. குறிப்பாக அரசாங்கத்தில் போலீஸ் பிரிவு அதனை பயன்படுத்தியது, அல்லது STF என்று சொல்லப்படுகின்ற விசேட படையணி அதனை பயன்படுத்தியது என்ற குற்றச்சாட்டுக்கள் இருக்கின்றன. 1988, 89ஆம் ஆண்டு காலங்களிலே இலங்கையில் ஏற்பட்ட JVPயினுடைய கிளர்ச்சியை அடக்குவதற்காக, கிளர்ச்சியை ஒடுக்குவதற்காக அத்தகைய ஒரு வதை முகாம் உருவாக்கப்பட்டது என்று குறிப்பிடப்பட்டாலும் அது பல்வேறு அரசியல் பழிவாங்கல்களுக்கு பயன்படுத்தப்பட்டது. ஐக்கிய தேசிய கட்சியினுடைய அரசியல் இருப்புக்கு எதிராக செயல்பட்ட ஏனைய கட்சி உறுப்பினர்களை அல்லது ஒரு சில போலீஸ் அதிகாரிகள் தங்களுடைய சொந்த பகைமைகளை தீர்த்து கொள்வதற்கு, தங்களுடைய எதிரிகளை கையாள்வதற்கு, இன்னும் ஒரு சில போலீஸ் அதிகாரிகள் தங்களுடைய இச்சைகளை நிறைவேற்றுவதற்கு, பாலியல் பலாத்காரங்களை மேற்கொள்வதற்கு அந்த வதை முகாமை பயன்படுத்தினார்கள் என்றும், அது நேரடியாக ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய கட்டுப்பாட்டின் கீழ் இருந்தது என்றும் குற்றம் சாட்டப்பட்டது. 1994ஆம் ஆண்டு இலங்கையிலே ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அவர்கள் ஜனாதிபதியாக தேர்வு செய்யப்பட்டதன் பின்பு பீப்புள்ஸ் அலையன்ஸ், மக்கள் பெரமுன என்று சொல்லுகின்ற பீப்புள்ஸ் அலையன்ஸின் ஊடாக ஆட்சி அமைக்கப்பட்டதன் பின்பு சந்திரிகா அம்மையார் பல்வேறு ஆணைக்குழுக்களை ஜனாதிபதியினுடைய விசேட அதிகாரங்களை பயன்படுத்தி இலங்கையிலே நிறுவியிருந்தார். அந்த வகையில் கொப்பேகடுவ படுகொலை தொடர்பாக விசாரணை செய்வதற்கான ஒரு ஆணைக்குழு நியமிக்கப்பட்டிருந்தது. அதே போன்று லலித் அத்துலத் முதலினுடைய படுகொலை தொடர்பாக விசாரணை செய்வதற்கு ஒரு ஆணைக்குழு நியமிக்கப்பட்டிருந்தது. அதே போன்று பட்டலந்த வதை முகாம் தொடர்பாக விசாரணை செய்வதற்கு ஒரு ஆணைக்குழு நியமிக்கப்பட்டது. இது முழுக்க முழுக்க அரசியல் நோக்கம் கொண்ட ஒன்றாகவே இருந்தது. அது மனித உரிமை மீறல்கள் இடம்பெற்றது என்பதை தாண்டியும் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய ரணில் விக்ரமசிங்கவை இலக்கு வைத்ததாக அந்த ஆணைக்குழு அமைக்கப்பட்டது என்ற ஒரு கருத்தும் அப்போது நிலவியது. 1994 இறுதிப் பகுதியிலே நியமிக்கப்பட்ட அந்த ஆணைக்குழுவுக்கு உயர் நீதிமன்ற நீதிபதிகள், ஜனாதிபதி சட்டத்தரணிகள், போலீஸ் பிரிவினுடைய உயர் அதிகாரிகள் என்று பலரும் நியமிக்கப்பட்டிருந்தார்கள்.
ஓய்வு பெற்றிருந்த உயர்நீதிமன்ற நீதியரசர் டி ஜெயவிக்ரம அவருடைய தலைமையிலே அந்த ஆணைக்குழு நியமிக்கப்பட்டிருந்தது. மொத்தமாக 9 உறுப்பினர்கள் அந்த ஆணைக்குழுவிலே இடம்பெற்றிருந்தார்கள். அந்த ஆணைக்குழு நீண்ட காலமாக சுமார் 3 வருடங்களுக்கும் மேலாக விசாரணைகளை நடாத்தி பல்வேறு ஆவணங்களை அவர்கள் தொகுத்தெடுத்து 82 சாட்சியங்களை அவர்கள் நேரடியாக பதிவு செய்து அதிலே ரணில் விக்ரமசிங்கவனுடைய சாட்சியும் மிக முக்கியமான ஒரு சாட்சியாக இருக்கிறது. அதே போன்று பல்வேறு போலீஸ் அதிகாரிகள், அந்த பட்டலந்த முகாமிலே சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்டவர்களினுடைய உறவினர்கள், படுகொலை செய்யப்பட்டவர்களினுடைய உறவினர்கள், ஊடகவியலாளர்கள், போலீஸ் அதிகாரிகள் என்று பல்வேறு தரப்பட்டவர்களையும் அந்த ஆணைக்குழு சந்தித்து அவர்களிடமிருந்து சாட்சியங்களை பதிவு செய்து சுமார் 164 பக்கங்களை கொண்ட ஒரு அறிக்கையை 1998ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 27ஆம் தேதி ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அவர்களுக்கு வழங்கினார்கள். அந்த அறிக்கையிலே சொல்லப்பட்டிருந்த மிக பிரதானமான பரிந்துரை என்னவென்றால், மேற்படி அறிக்கையை இலங்கையினுடைய சட்டமா அதிபர் திணைக்களத்துக்கு வழங்கி சட்டமா அதிபர் திணைக்களத்தின் ஊடாக மேற்படி அறிக்கையிலே குற்றவியல் சட்டங்களின் ஊடாக நடவடிக்கை எடுக்க முடியும், அதிலே குற்றவாளிகளாக அடையாளப்படுத்துகின்றவர்களை உரிய விசாரணைகளுக்கு உட்படுத்தி சாட்சியங்களை திரட்டி எடுத்து அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் அந்த அறிக்கையினுடைய சாராம்சமாக இருந்தது. ஆனால் அவர்கள் நேரடியாக பதிவு செய்து அதிலே ரணில் விக்ரமசிங்கவனுடைய சாட்சியும் மிக முக்கியமான ஒரு சாட்சியாக இருக்கிறது. அதே போன்று பல்வேறு போலீஸ் அதிகாரிகள், அந்த பட்டலந்த முகாமிலே சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்டவர்களினுடைய உறவினர்கள், படுகொலை செய்யப்பட்டவர்களினுடைய உறவினர்கள், ஊடகவியலாளர்கள், போலீஸ் அதிகாரிகள் என்று பல்வேறு தரப்பட்டவர்களையும் அந்த ஆணைக்குழு சந்தித்து அவர்களிடமிருந்து சாட்சியங்களை பதிவு செய்து சுமார் 164 பக்கங்களை கொண்ட ஒரு அறிக்கையை 1998ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 27ஆம் தேதி ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அவர்களுக்கு வழங்கினார்கள். அந்த அறிக்கையிலே சொல்லப்பட்டிருந்த மிக பிரதானமான பரிந்துரை என்னவென்றால், மேற்படி அறிக்கையை இலங்கையினுடைய சட்டமா அதிபர் திணைக்களத்துக்கு வழங்கி சட்டமா அதிபர் திணைக்களத்தின் ஊடாக மேற்படி அறிக்கையிலே குற்றவியல் சட்டங்களின் ஊடாக நடவடிக்கை எடுக்க முடியும், அதிலே குற்றவாளிகளாக அடையாளப்படுத்துகின்றவர்களை உரிய விசாரணைகளுக்கு உட்படுத்தி சாட்சியங்களை திரட்டி எடுத்து அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் அந்த அறிக்கையினுடைய சாராம்சமாக இருந்தது. ஆனால் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அவர்கள் அந்த அறிக்கையை மேற்கொண்டு நடவடிக்கை எதையும் மேற்கொள்ளாமல், அதனை பாராளுமன்றத்தில் கூட சமர்ப்பிக்காமல், தங்களுக்கு இடையிலே இருந்த ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கும் சந்திரிகாவுக்கும் இடையிலே இருந்த அந்த அந்த அண்டர்ஸ்டாண்டிங் அடிப்படையில், அந்த உறவின் அடிப்படையிலே அவர்கள் அந்த அறிக்கையை சமர்ப்பிப்பதை விட்டும் தவிர்த்திருந்தார்கள். எனவே அந்த அறிக்கையை சார்ந்து எந்த விதமான நடவடிக்கைகளும் ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராகவோ அல்லது பட்டலந்த வதை முகாமிலே தொடர்புபட்ட அதிகாரிகளுக்கு எதிராகவோ எந்த விதமான சட்ட நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படவில்லை. இந்த நிலையில் தான் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கடந்த மாதம் இந்த மார்ச் மாதத்தினுடைய ஆரம்ப பகுதியிலே அல் ஜசீராவிலே இடம்பெற்ற அந்த பேட்டியின் பொழுது பட்டலந்த ஆணைக்குழு தொடர்பாக அவர் ஒரு மிக கடுமையான ஒரு சட்ட ரீதியாக கடும் விமர்சனத்துக்குட்படக்கூடிய அல்லது கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பதிலை அந்த நேர்காணலிலே அவர் வழங்கியிருந்தார். இப்பொழுது அந்த பதில் அவருக்கு எதிராகவே திசை திரும்பி இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக பாராளுமன்றத்திலே அந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையிலே அந்த அறிக்கை சார்ந்து சட்டமா அதிபர் திணைக்களம் நடவடிக்கை எடுப்பதற்கு தயாராகின்றது. பாராளுமன்றத்தில் அது சமர்ப்பிக்கப்பட்டு அது சட்டமா அதிபரனுடைய திணைக்களத்துக்கு அனுப்பப்பட்டு அதிலே குற்றவாளிகளாக அடையாளப்படக்கூடிய விடயங்கள், குற்றம் சுமத்தக்கூடிய விடயங்கள் இருக்குமாக இருந்தால் அதனை குற்றம் சுமத்துவதற்கு ஏற்ற விதமாக அதனை ஒரு முறையான சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்த வேண்டும் என்பதுதான் அந்த அறிக்கையிலே சொல்லப்பட்டிருக்கின்ற பரிந்துரையாக இருக்கின்றது. இந்த நிலையில் தான் இந்த அறிக்கை இப்போது இலங்கையிலே மிக முக்கியமான ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. பாராளுமன்றத்தில் கூட அது விவாதத்திற்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்றும் பலரும் கோரிக்கைகளை முன்வைக்கின்றார்கள். இந்த நிலையில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவான ஒரு சில தரப்பினர் இந்த அறிக்கையை மலினப்படுத்துவதற்காக அந்த காலத்திலே ஜேவிபியினுடைய வன்முறை செயல்பாடுகள் தொடர்பாகவும் விசாரிக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை முன்வைத்து வருகின்றார்கள். இது ஒரு மலிவான அரசியல் பிரச்சாரம். ஏனென்றால் அரச தரப்பினுடைய அல்லது அரசாங்க நிறுவனங்கள் நேரடியாக சம்பந்தப்படுகின்ற மனித உரிமை மீறல்களுக்கும் தனியார் அல்லது அமைப்புகள் அல்லது அரசியல் கட்சிகள் பங்கேற்கின்ற அல்லது தொடர்புபடுகின்ற மனித உரிமை மீறல்களுக்கும் இடையிலான விசாரணை செய்வதற்கான பொறிமுறைகள் வித்தியாசமானது. அரசாங்கம் அரச அதிகாரத்தை பயன்படுத்தி மனித உரிமை மீறல்களை அல்லது இவ்வாறான சித்திரவதை கூடங்களை நடத்துகின்ற பொழுது அது மிகுந்த பலமுள்ளதாக இருக்கும். அரசாங்கத்தினுடைய அதிகாரத்தை பயன்படுத்தக்கூடிய ஒரு துஷ்பிரயோகம் செய்யக்கூடிய ஒரு அம்சமாக அது பார்க்கப்படும். மாற்றமாக அரசியல் கட்சிகள் அல்லது இயக்கங்கள், அமைப்புகள், தனிநபர்கள் மேற்கொள்கின்ற மனித உரிமை மீறல்களை இவ்வாறு ஒரு பலம் மிக்கதாக நாங்கள் காண முடியாது. அது ஒரு வரையறுக்கப்பட்ட பலத்தை கொண்டதாக இருக்கும். அவற்றின் மீதும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும், அவற்றின் மீதும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். ஆனால் அரச அங்கீகாரத்தோடு அரச நிறுவனங்களை பயன்படுத்தி, அரச அதிகாரிகளை பயன்படுத்தி, அரச வளங்களை பயன்படுத்தி மேற்கொள்ளப்படுகின்ற இத்தகைய மனித உரிமை மீறல்கள் முற்றிலும் வித்தியாசமானவை. எனவே ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மிக விரைவாக இது தொடர்பாக விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். அது மாத்திரமல்ல, இலங்கையில் இன்னொரு பல மனித உரிமை மீறல்கள் அரச அங்கீகாரத்தோடு இடம்பெற்றிருக்கின்றன. வன்முறை சம்பவங்கள் அரச அங்கீகாரத்தோடு இடம்பெற்றிருக்கின்றன. குறிப்பாக முள்ளிவாய்க்கால் பிரதேசத்தில் இடம்பெற்ற இறுதி யுத்தத்தின் பொழுதும் அரச வளங்கள் பயன்படுத்தப்பட்டு, அரச அதிகாரங்கள் பயன்படுத்தப்பட்டு மனித அழிப்பு, இன அழிப்பு மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அதுவும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். அதனைத் தொடர்ந்து மெனிக்பாம் பிரதேசத்திலே மக்கள் நீண்ட காலமாக தடுத்து வைக்கப்பட்டு பல்வேறு தனிநபர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். விடுதலை புலிகள் என்ற சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட பலர் காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, இராணுவத்திடம் ஒப்படைக்கப்பட்ட முன்னாள் போராளிகள் பலரும் இன்று காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் எங்கிருக்கின்றார்கள் போன்ற உண்மைகள் இந்த நிமிடம் வரை எவருக்கும் தெரியாமல் இருக்கின்றது. எனவே இது தொடர்பாக முழுமையான விசாரணைகள் அரச அனுசரணையோடு இடம்பெற வேண்டும். தேவைப்படுகின்ற பொழுது சர்வதேச சமூகத்தினுடைய உதவியும் அதற்காக பெற்றுக்கொள்ளப்பட வேண்டும். அந்த அடிப்படையில் மனித உரிமைகள் மீறல்களுக்கு எதிராக அரச வளங்களை, அரச அதிகாரங்களை பயன்படுத்திய அனைவரும் தண்டனைக்குட்படுத்தப்பட வேண்டும் என்ற அந்த கருத்தை இந்த இடத்திலே பதிவு செய்து நிறைவு செய்து கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.